ஆடி வெள்ளி சிறப்பு. மேச்சேரி பத்ரகாளியம்மன் கோவில் தரிசனம் பயணம். பவானி பாலம். Bhavani to Mettur road. Mettur dam. தண்ணி போகுது. மேட்டூர் 16 கண் மதகுங்க. தண்ணி அந்த பக்கம் உபரி, அந்த கதவு அங்கே, அந்த கதவு தான் திறந்துருப்பாங்களா? அது இங்கே எதுவும் தண்ணி போகல. அனல் மின் நிலையம், மேட்டூர் அனல் மின் நிலையம் பக்கம் போகுது. இங்கேருந்து நம்மளுக்கு என்ன 20 கிலோமீட்டருங்க மேச்சேரி பத்திரகாளியம்மன். மழை வேறு பெய்யுது. கிளைமேட் நல்லா தான் இருக்குது. சரிங்க, கிளம்புவோம். வந்தாச்சுங்க மேச்சேரி பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு. ஆடி இரண்டாம் வெள்ளி, ஜூலை 25. ஓம் சக்தி பராசக்தி. சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம். சக்தி ஓம் சக்தி ஓம். சரி பத்ரகாளி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி.
எனக்கு அந்த பாஸ்கார்டு போட்டு.
சிறப்பான தரிசனங்க. இங்கே தான் அங்கே சாமி இருக்காங்க. சாமி பார்த்துட்டு வந்தாச்சுங்க. சிறப்பான 21 தலைமுறை பாவம் தீருமுங்க. இங்கே இருக்கிற 60 கிலோமீட்டர் இங்கே தான் நம்ம இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன். இங்கே மேட்டூர்லேருந்தே 20 கிலோமீட்டர் தாங்க. இப்போ தான் இந்த பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு, இந்த கோயிலோட பாக்கியம். ஓம் சக்தி ஓம் சக்தி. சிறப்பு சிறப்பு. ஆடி வெள்ளியிலே கிடச்சிருக்கு சிறப்பு. ஆடி வெள்ளி மேச்சேரி பத்திரகாளி அம்மன் கோயில் அன்னதானம்.